Dear friends, sisters and brothers, welcome to headlines TV. So இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சியோட பலன்களை உங்களோட நான் இன்னைக்கு பரிபூர்ணமாக ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் அனைத்திற்கும் சப்ஸ்கிரைப் headlinestv. குரு பெயர்ச்சி பலன்கள் 2017, இந்த 2017 இந்த வியாழனுடைய இந்த பெயர்ச்சி மீன ராசிக்கு எவ்வளோ நல்ல பலனை தரும், எவ்வளோ தீய பலனை தரும்ன்றதை உங்களோட விரிவோட இப்போ ஷேர் பண்ணுறேன். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ராசிக்கு அதிபதி குரு. அந்த ராசிக்கு அதிபதியான குரு அந்த ராசிக்கு கெடுபலனை அதிகம் கொடுக்கறதே கிடையாது. அவங்கவுங்க வீட்டுக்கு எப்படி அவங்கவுங்க கெடுதல் செய்ய மாட்டாங்களோ அந்த மாதிரி இந்த மீன ராசிக்கு குரு கெடுபலனை அதிகம் கொடுக்கறது கிடையாது. இருந்தாலும் இந்த வியாழனுடைய பெயர்ச்சி எந்த இடத்துல இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த பலன்களை பார்க்க முடியும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் 8வது வீட்டுக்கு குரு இடம் மாறுறாரு. 7ல் இருந்த குரு மீன ராசி மேலேயே பார்வை பதிச்ச குரு இந்த முறை 8th ஹவுஸ்ல நகர்றார். இந்த 8வது வீடுங்கிறது பொதுவாக ஒரு வாசகம் இருக்கு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஓடி போனவனுக்கு 9இல் குரு. 8வது வீட்டில் குரு போனா ஏதாவது அகப்படுவாங்களா, ஏதாவது சிக்கிக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அந்த பழமொழி கிடையாது. இருந்தாலும் 8th house அப்படிங்கிறது ஹடில்ஸ் அண்ட் ஸ்ட்ரகிள்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 8th ஹவுஸ்ங்கிறது துலாம் ராசி. துலாம் வீட்டில் குரு போகும்போது, பகையாளியுடைய வீட்டில் குரு போகும்போது, அதாவது நாம் நமக்கு பிடிக்காத எதிரியோடைய வீட்டில் போகும்போது நமக்கு எப்படி ஒரு ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இருக்காதோ அந்த மாதிரி தான் இந்த மீன ராசிக்கு இந்த நேரம். அப்போ நிறைய விஷயங்களை முடிவெடுக்க முடியாத திணற ஒரு சூழ்நிலை, மனசுல ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை, பயம், எந்த விஷயம் எடுத்தாலுமே இந்த வாட்டி ஒரு பயம், தயக்கம், நடுக்கம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் தான் இந்த 8th house. சரி, இந்த 8வது வீட்டில் போகக்கூடிய குரு என்ன செய்வார்? நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய டைம், அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி, நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப், உங்களுடைய பர்சனல் லைஃப், உங்களுடைய family life, health life, investment, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனம் அதிகம் தேவை. ஏன்னா 12ஆம் இடத்துல இந்த வியாழனுடைய பார்வை பதியுது. 8th ஹவுஸில் போகக்கூடிய இந்த வியாழன் 12th ஹவுஸில் பார்வை பதியதுனால நாளும் பொழுதும் உங்களுக்கு வந்து செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த செலவை பிளான் பண்ணி செய்யுங்க. வீண் செலவை தவிர்க்கணும்னா சுப செலவாக மாற்றிக்குங்க. So plan more, think more. ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செஞ்ச பிறகு எந்த ஒரு முடிவும் எடுங்க.
இந்த 8வது வீடுங்கிறது ட்ராவல் டைமில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் காரில் ட்ராவல் பண்ணாலும் சரி, இல்லை பைக்கில் ட்ராவல் பண்ணாலும் சரி, நீங்கள் சாதாரணமாக நடந்து போனாலும் சரி, இந்த ட்ராவலில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த துலாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஜூபிட்டர் குரு உங்களுக்கு வந்து வாகனத்தால் சிறு சிறு விபத்துகளை ஏற்படுத்துகிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். ஸோ அதில் மிக மிக கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த ஜூபிட்டர் டிரான்சிட் அதோடைய பார்வை செகண்ட் ஹவுஸ், ஃபேமிலியில் சில சில குழப்பங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ராங் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் ஏற்படுத்துறது இந்த குருவுடைய பார்வை வந்து அந்த மாதிரி இருக்குது. இந்த குருவுடைய பிளேஸ்மெண்ட் 8வது வீட்டில் இருக்கிறதுனால யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் இருக்குது, யாராவது உங்களை ஹெல்ப் கேட்குறாங்க, இல்லை நீங்கள் யார்கிட்ட பணம் கேட்குறீங்கன்னா மிக கவனமாக யோசித்து பணத்தை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை வாங்குறதா இருந்தாலும் சரி, கவனமாக நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அதில் வீண் சிக்கல்கள் உருவாகிற ஒரு நேரம் தான் இந்த நேரம். பிஸ்னஸ் பண்ணும்போது பிஸ்னஸில் நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் ஒரு முறைக்கு ஒரு முறை யோசனை பண்ணி ஒருவேளை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கூட அது உங்கள் பேரில் பண்ணாமல் வேற ஒரு நேமில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பண்ண பழகுங்க. எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் இருந்தாலும் கூட அதுலேயே கூட சில வீண் சிக்கல்கள் வரதுக்குண்டான வாய்ப்பு, வம்பு சண்டைகள், வீண் விவாதங்கள் ஏதாவது வந்தால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாக விலகி போயிடுங்க. காரணம் என்னென்னா நீங்கள் செய்யக்கூடிய வாதங்கள் விவாதங்கள் அது பெருசாக வழக்கு வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தும். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துருங்க. சொத்து பிரச்சனை தலை தூக்கும். பாகப்பிரிவினையில் இருக்கக்கூடியவங்க, சொத்துல வந்து பாகப்பிரிவினை எதிர்பார்க்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இந்த முறை என்ன மீனராசிக்காரர்களுக்கு அதிகமான வம்புகள், வில்லங்கங்கள், எதிர்ப்புகள்லாம் வரும். அமைதியாக இருக்கிறது மட்டும்தான் சிறந்த பரிகாரம். ஒரு வருஷத்தை எப்படியாவது கடந்து வாங்க. எல்லாருடைய செயல்பாடுகளையும் கூர்ந்து கவனிங்க, அப்சர்வ் பண்ணுங்க. இந்த வியாழனுடைய பார்வை 4ஆம் இடத்துல பதியுது. உங்களுக்கு வந்து வாகன பழுது செலவு கொடுக்கும். வெஹிக்கிளில் வந்து உங்களுக்கு செலவு சர்வீஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். நியூ வெஹிக்கிள்ஸ் மாத்திர டைம் இது கிடையாது. நீங்கள் வீடே பார்த்தீங்கன்னா ரெனிவேட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய ரிப்பேர்ஸ் வரும், நிறைய சேஞ்ச் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும், எல்லாம் பழசாகி புதுசாக மாற்ற வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செலவு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நல்லது செய்ய போனாலும், ஏன்னா பொதுவாக மீனராசிக்காரங்க நிறைய ஹெல்ப் வாலண்டியாக போய் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லது செய்ய போனாலும் நிறைய கெட்ட பெயர்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். வீண் பழிக்கும் நீங்கள் ஆளாகிற ஒரு டைமாகவும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் கவனம், நிதானம், சகிப்புத்தன்மை, கடவுள் வழிபாடு, தியானம் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஸ்மூத்தாக, சாஃப்டாக, ஈஸியாக கடந்து வரலாம். இப்போ நீங்கள் உங்களோட பேர்த் சார்ட்டை அனலைஸ் பண்ணி கம்பேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் மீன ராசியாக இருந்து லக்னமும் மீனமாக இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சி 8ஆம் இடத்துல போகும்போது உங்களுக்கு அதிகமான பேட் எஃபெக்ட்ஸை கொடுக்குற மாதிரி தெரியுது. ஒருவேளை வேற லக்னமாக இருக்கீங்க, தசாபுத்தி நல்லா இருக்குது, பிறவி ஜனகால ஜாதகத்தில் குரு ரொம்ப வலுவாக இருந்தாருன்னா இந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் எதுவுமே உங்களுக்கு கொடுக்காது. அதை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி அனலைஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கணும். உங்களுடைய பேர்த் சார்ட்டில் வியாழன் நல்லா இருந்தால் இந்த ஜூபிட்டரோட டிரான்சிட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களோட பேர்த் சார்ட்லேயே அந்த குரு தோஷமாக, பேட் ஹவுஸில் ரொம்ப நீச்சமாக, பலகீனமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சில எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கும். Take more care.
வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியை வழிபாடுகளோட, அமைதியோட, ரொம்ப நிதானத்தோட அணுகுமுறை செய்தால் ஓராண்டிற்கு எந்த கெடு பலன்களையும் அனுபவிக்காம நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். Dear friends, sisters and brothers, இந்த குரு பெயர்ச்சி பலன்களை உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா ராசிக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருக்குது, you want to have a consultation, நீங்கள் உங்கள் பர்த் சார்ட்டை என் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். 9941161613. For astrology predictions, Jupiter transit predictions, Saturn transit predictions, monthly predictions, numerology, Vastu, gemology and palm reading. Thank you.